எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழ தோலை எடுத்துட்டு ஒரு hot and sweet thokkuன்னு சொல்லலாம், ஜாம்னு சொல்லலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை ஜூஸ் புழிஞ்சிட்டு அந்த தோலை வந்து தூக்கி எறிஞ்சிருவாங்க. இல்லைன்னா சுவாமி பாத்திரம் தேய்க்கிறதுக்கெல்லாம் அது ஒரு லிக்விடாக தயார் பண்ணி வச்சுப்பாங்க. ஆனால் இந்த தோலில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இந்த தோலோட வாசனை தொக்கா செஞ்சு சாப்பிட்றப்போ ஒன்றுமே நல்லா இருக்குங்க. நிறைய பேர் வீட்டில் இருந்து சிறு தொழிலாக மசாலா பொருட்கள்லாம் அரைச்சி விற்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்து நீங்கள் வியாபாரம் பண்ணலாங்க. நல்லாவே சேல்ஸ் ஆகும். எல்லா விதமான டிஃபனுக்கும் சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். வாய் கசப்பு, கொமட்டல், வாந்தி வரா மாதிரி இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக எடுத்து வாயில் போட்டுட்டா நல்லா உமிழ்நீர் சுரக்கும், ஜீரணமாகும். இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. எலுமிச்சை பழத்தோலில் தொக்குன்னு சொல்லலாம், இல்லை ஜாம்னு சொல்லலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து எலுமிச்சை பழத்தோடைய தோல் எடுத்திருக்கேன். அப்போ ரெண்டாக கட் பண்ணுறப்போ ஒரு இருபது மூடி கிடச்சிருக்கு. அதையும் நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணுறேன். இப்போ நீங்கள் ஒரு அஞ்சு எலுமிச்சை பழத்தை கூட எடுத்து ஜூஸ் புழிஞ்சிட்டு ஜூஸாக நம்ம குடிச்சிட்டு கூட அந்த தோலை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செய்யலாங்க. குறைச்சலாக எடுத்து கூட ட்ரையல் பாருங்கள். இப்போ இந்த பத்து எலுமிச்சை பழத்தை தோலை நறுக்கி நான் குக்கரில் வேக போடுறேங்க. இதை நம்ம அப்படியே மிக்சியில் அரைச்சா அரைப்படாது. சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அஞ்சுலேருந்து ஆறு விசில் நல்லா வேக விடணுங்க. சிம் ஃப்ளேமில் வச்சா நிதானமாக வேகட்டும், தண்ணியெல்லாம் சேர்த்துடக்கூடாதுங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸுக்கு புளி, நல்லா பழைய புளியாக இருந்தால் நல்லா கலர் நல்லா டார்க்காக கிடைக்கும். இது புது புளியாக இருந்தது. எப்போதுமே புளி எடுத்திங்கன்னா நல்லா ஒரு முறை தண்ணியில் நல்லா அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஊற போடுங்க. எப்போதும் சமையலுக்குமே அப்படியே செய்யுங்க. நிறைய உங்களுக்கு அதில் வந்து மண் இருக்கும், முடி கூட இருக்கும் சில சமயம், அப்புறம் புளி கொட்டை இருக்கும். எல்லாம் க்ளீன் பண்ணி ஊற வச்சாச்சு. எலுமிச்சம்பழ தோல் வந்து வெந்திருக்கான்னு பார்ப்போம். இப்போ நான் குக்கர்லேருந்து மூடி எடுத்துட்டு எடுத்து பார்க்குறேன் பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக கையில் எப்படி நம்ம எடுத்தாலே நல்லா உங்களுக்கு மசிக்க வரணும். இந்த அளவுக்கு கண்டிப்பாக வெந்திருக்கணுங்க. இப்போ எடுத்து நம்ம அளந்துக்கலாம். இப்போ ஒரு கப்பால் நான் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு எலுமிச்சம்பழத்தோல் வேக வச்சது இருக்குங்க. இந்த அளவுக்கு தான் நம்ம புளியை நல்லா கரைச்சி ஜூஸாக நம்ம அந்த பாத்திரத்தில் அளந்து எடுத்துக்கணும். எலுமிச்சம்பழம் இருக்கிற அளவுக்கு அந்த புளி கரைசலும் வேணுங்க. அதே அளவுக்கு வெல்லமும் அவசியம் வேணும். இப்போ நாங்கள் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக புளியை தண்ணி விட்டு விட்டு கரைச்சி எடுக்கிறேன். புளி பாருங்கள், சக்கை வர அளவுக்கு கரைச்சி எடுத்தாச்சு. கரெக்டாக நம்ம எலுமிச்சம்பழம் எந்த அளவுக்கு அளந்தோமோ அதே அளவுக்கு கரைசல், புளி கரைசல் இருக்குது. இந்த புளி கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்சி ஜாரில் வேக வச்ச அந்த தோலோடு சேர்த்து அரைக்கணுங்க. அப்படியே எல்லாத்தையும் போடாமல் கொஞ்ச நேரம் அரைக்கணும். அதாவது ஒரு நிமிஷம் அரைக்கணும். ஒரு நல்ல ஒரு ஸ்பூனால் நல்லா கிளறிட்டு திரும்பவும் கொஞ்சம் புளிக்கரைசல் சேர்த்து மிக்சியில் அரைச்சி இது மாதிரி ஒரு மூணு முறை கொஞ்சம் கொஞ்சமாக புளிக்கரைசல் சேர்த்து இப்போ பாருங்கள், ஒரு வெண்ணெய் அளவுக்கு இந்த எலுமிச்சம்பழத்தோல் அரைஞ்சிருக்கு. அங்கங்கே ஒன்று ரெண்டு சின்ன சின்ன பீஸாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இப்போ நான் அச்சு வெல்லம் எடுத்துட்டேன். எந்த கப்பில் நம்ம எலுமிச்சம்பழத்தோல் புளி கரைசல் அளந்தோமோ அந்த கப்பால் பொடிச்ச வெல்லம் நல்லா ஒரு முக்கால் கப்புக்கு அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் குறைச்சலாக சேர்த்துட்டேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த அச்சு வெல்லத்தை கரைச்சிக்க போகிறேன். கொஞ்சம் நேரம் எடுத்தது தான். இப்போ நம்ம அந்த வெள்ளை கரைசலையும் ரொம்ப நேரம் கொதிக்க விடாமல் ஜஸ்ட்டு கரைஞ்சா போதும், வடிகட்டிக்கலாம். அதிக அளவு நம்ம தண்ணி சேர்த்தோம்னா இது வந்து தொக்கு பதத்துக்கு வரத்துக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம புளிக்கரைசலே ஒரு கப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் வெல்லம் கரையிறதுக்கு கொஞ்சம் அளவான அளவு தண்ணி விட்டு இப்போ நம்ம வடிகட்டி ரெடி பண்ணியாச்சு. இப்போ அதே வாணலிலேயே வடிகட்டின வெள்ளை கரைசல், மிக்சியில் அரைச்ச அந்த எலுமிச்சம்பழத்தோலும் புளிக்கரைசலும் அரைச்ச விழுது, இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. அடுப்பை நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஜாரில் ஒரு ட்ராப் கூட தண்ணி விட்டு அதெல்லாம் சேர்த்துடாதீங்க, வீணாக போடும் இந்த தொக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஜாரில் எவ்வளோ முடியுமோ அந்த பல்பெல்லாம் நல்லா கையால் எடுத்து இந்த மாதிரி வாணலியில் சேர்த்துட்டு இது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகும் நல்லா சேர்ந்து ஒரு ஜாம் பதத்துக்கு தொக்கு பதத்துக்கு வர்றதுக்கு. பொதுவாக நம்ம எலுமிச்சம்பழத்துலேருந்து ஜூஸை புழிஞ்சிட்டு நிறைய பேர் அதை தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஏன்னா அந்த தோல் வந்து ரொம்ப அதிக அளவு கசப்பு இருக்குங்க. ஆனால் அந்த கசப்பு இல்லாமல் அந்த புளிக்கரைசல் வெல்லம்லாம் சேர்க்குறப்ப எலுமிச்சம்பழ தோலோட அந்த வாசனை மட்டும்தாங்க இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அவசியம் நீங்கள் இதை பார்த்தோன்னே எல்லாருமே முதல் தடவை நீங்கள் ட்ரை பண்ணுறப்ப கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதே அளவு நிறைய செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ ஓரளவு நல்லா கொதித்து கெட்டிப்பட்டதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் நான் உப்பு சேர்க்குறேன். ஏன்னா எலுமிச்சம்பழ தோலில் ஒரு கசப்பு இருக்குன்னு இல்லையா, அதெல்லாம் இந்த உப்பெல்லாம் சேர்த்தா தான் உங்களுக்கு கசப்பு கம்மியாகும். அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். உப்பு எந்த அளவு சேர்க்குறோமோ மிளகாத்தூளும் அந்த அளவு சேர்க்கணுங்க. இதுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்வீட் சேர்க்கறதாகட்டும், இந்த மிளகாத்தூள் கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் கூட குறைச்சா தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் புளிக்கரைசல் அளவு கண்டிப்பாக எலுமிச்சம்பழத்தோல் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்து கொடுங்க. வெல்லமும் அப்புறம் மிளகாத்தூள் எல்லாமே நம்ம இஷ்டம்தான். இதில் அவசியம் நம்ம சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் பார்த்திங்கன்னா லெமன் சால்ட் அப்படிம்பாங்க. இந்த லெமன் சால்ட் எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா கிளற கிளற அந்த வெல்லம் வந்து முருகல் பதத்துக்கு வராமல் ட்ரை ஆகாமல் ஒரு ஜாம் பதத்துக்கு இருக்கணும் அப்படின்னா அந்த லெமன் சால்ட்டு ரொம்பவே முக்கியங்க. அதுக்காக நம்ம எலுமிச்சம்பழ ஜூஸ் சேர்க்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எலுமிச்சம்பழ ஜூஸ் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் நீங்கள் அடுப்பில் இந்த மாதிரிலாம் கிளறுனா கசப்புத்தன்மை வரும். அதனால் லெமன் சால்ட்டு கடைகளில், மளிகை கடைகளில், எல்லா கடைகள்லையும் கிடைக்குதுங்க. ஒரு பிஞ்சு சேர்த்தா போதும். நீங்கள் இறக்கி வச்ச பிறகு கூட எலுமிச்சம்பழ ஜூஸ்லாம் சேர்த்துட்டிங்கன்னா சீக்கிரமே உங்களுக்கு இது கெட்டு போயிடுங்க. இப்போ நல்லா கெட்டியாக வந்துடுத்து. கரெக்டாக இருபத்தஞ்சி நிமிஷம் கணக்கு வச்சு நீங்கள் அடுப்பை நிறுத்திடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு அதிகமாக நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் கடுகெல்லாம் தாளிக்க வேண்டாங்க. லேசாக நல்லெண்ணெய் சூடானா போதும், ரொம்ப உங்களுக்கு புகார அளவுக்கு கொதிக்க விட வேண்டாம். சின்ன ஸ்பூனால் ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் கடுகு வெந்தய பொடி. நிறைய ஊறுகாய் ரெசிபியில் இந்த கடுகு வெந்தய பொடி எப்படி செய்யலாங்கிறத நான் வீடியோ போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் டீஸ்பூன் கடுகு எடுத்துக்கோங்க, அரை டீஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. வறுத்து மிக்சியில் பொடி பண்ணி சேர்த்துக்கணும். இது எதுக்காக நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒன்று போல் மிக்ஸ் ஆகுங்க. நீங்கள் தொக்குல சேர்த்துட்டிங்கன்னா ஒரு இடத்துல வந்து பெருங்காயம் அதிகமாக இருக்கும், கடுகு வெந்தய பொடி அதிகமாக இருந்தால் கசப்பு இருக்கும். இந்த மாதிரி எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்க்குறப்போ ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். இதெல்லாம் ப்ரிசர்வேட்டிவ். இந்த தொக்குங்கிறது கெடாமல் இருக்கிறதுக்கு எப்படி நம்ம ஒரு பழங்கள் எடுத்து ஜாம் செய்கிறோமோ அதே மாதிரி தான் அந்த எலுமிச்சம்பழ தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி ஹாட் அண்ட் ஸ்வீட் ஜாமுன்னு சொல்லலாம், இல்லைனா நீங்கள் தொக்குன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. பெங்களூர் போயிருந்தப்போ ஒருத்தர் வீட்டில் இதை எனக்கு கொடுத்தாங்க டேஸ்ட் பண்ணுறதுக்கு. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், என்னெல்லாம் சேர்த்துருக்காங்க நீங்கள் கண்டுபிடிங்க அப்படின்னாங்க. நான் சாப்பிட்டு பார்த்தோன்னே தெரிஞ்சுட்டேன் இது வந்து எலுமிச்சம்பழ தோலை வச்சுன்னு தான் செஞ்சுருக்காங்கன்னு. அந்த டேஸ்ட்டை நான் வந்து மனசில் வச்சுட்டு வீட்டில் செஞ்சு பார்த்தேங்க. பிரமாதமாக இருந்ததுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, அடக்கி ட்ராவலுக்கெலாம் நீங்கள் தாராளமாக இதை கொண்டு போகலாம். தக்காளி தொக்கு மாதிரி இதை தாராளமாக வச்சுட்டு சாப்பிட்லாம். அதிக அளவு எண்ணெய் கிடையாதுங்க. இதை நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இப்போ ரீசெண்டாக இப்போ தான் நான் அதை செஞ்சு பார்க்குறேன். எனக்கு வந்து ஒரு வாரம் வரைக்கும் நான் வெளியே தான் வச்சுருந்தேன், கெட்டு போகவே இல்லை. இது வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி செஞ்சது. மேலே வந்து கொஞ்சம் ட்ரை ஆகாமல் இருக்க கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. ஸ்பூனால் எடுக்கிறப்பே பார்த்தீங்கன்னா அப்படி ஜாம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அந்த ஊரில் பார்த்தப்ப சின்ன குழந்தைங்க கூட இதை விரும்பி கேட்டு சாப்பிட்டாங்கங்க. அந்த அளவுக்கு இந்த லெமன் தோலில் செய்யக்கூடிய இந்த தொக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போ நான் தோசை பண்ணியிருக்கேன். தோசைக்கு சைடிஷ்ஷாக இதை வச்சு சாப்பிட போகிறேங்க. அந்த எலுமிச்சம்பழ தோலோட வாசனையும் அவ்வளோ நல்லாயிருக்கு. ஒரு அஞ்சு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து ஜூஸை நீங்கள் புழிஞ்சி எடுத்துகிட்டு அந்த தோலை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். நல்லாவே உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் நிறைய செஞ்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.